இயேசு சிலுவையிலே மரிக்க வேண்டுமா, இயேசு ரத்தம்தான் சிந்தி வேண்ட வேண்டுமா என்பதற்கு நான் ஒரு சின்ன கேள்வியை கேட்க விரும்புகிறேன். இயேசு உயிரோடு இருக்கும் போதே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று எத்தனையோ பேருக்கு சொன்னார் அல்லவா?
ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
பிரியமானவர்களே, நேற்று தினத்தில் நம்முடைய Augustine jebakumar அவர் என்ன பண்ண பாருங்கன்னா, ஈரோட்டுக்கு ப்ரேயருக்கு வந்திருக்கிறாரு. அப்போ நிறைய சாட்சிகள் அங்கே பகிர்ந்துருக்கிறார். ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு பல வழி இருக்குது. அது கிறிஸ்துவோடைய வேதத்தையும் கிறிஸ்துங்கிற பேரை வச்சு இவங்கெல்லாம் பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் போடுகிறதான ஜனங்கள் எல்லாம் கஷ்டவாளிங்க. அவங்களுக்கு நினைக்கிறதில்ல, ஒரு மீட்டிங் வந்தால் இவ்வளோ நான் சம்பாதிக்கிறேன் என்று சொல்லி அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல தெரியல. முக்கியமாக Augustine jebakumarக்காக அதிகமாக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. ஏன்னா ஆண்டவர் வந்து சொன்னார், இந்த வருஷம் நான் நினச்சிடுவேன், நான் பரலோகத்துக்கு எடுத்துக்கணும்னு சொன்னார். அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆண்டவரே, உங்களோட சமூகத்தில் காத்துக்கிறதான பிள்ளைகளுக்கு தீர்க்க பூர்ண கிருபையை தாரும் என்று. தொடர்ந்து இணைந்திருங்கள்.